பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் KS Sampath Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம் சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி 1ஆம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது 15/5/2025 வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் 14/6/2025 பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். 28/5/2025 அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது 4ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 28/5/2025 இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/6/2025 வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது 10/6/2025 செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரிவாலான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு 8 முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது 4/6/2025 வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் 9:05லேருந்து 10:35க்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேஷ ராசியில புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்தில் குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்தில் செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்தில் கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதுல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேரு கிரக மாளிகா யோகம்னு பேரு. ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரணும் அந்த 9 கிரகங்களும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்குது. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசி மீனராசி. மீனம் அப்படின்னாலே பிரகஸ்பதி அதிபதி. அந்த பிரகஸ்பதியான அதிபதி கடந்த காலகட்டங்களில் 3ஆம் இடத்துல இருந்தவர் இந்த மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னாடி 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கும். தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய காலகட்டங்களாக, தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய காலகட்டங்களே. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க, அந்த 4ஆம் இடத்த அதிபதி புத பகவான் 2லேருந்து 3க்கு வர்றார், 3லேருந்து 4க்கு போகிறார். அப்போ உங்களுடைய பேச்சில் ஒரு நளினம் இருக்கும், பேச்சில் ஒரு யோசனை பண்ணின பக்குவம் இருக்கும், பேசிய காரியங்கள் அத்தனையும் சாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ எப்போ ஒருத்தங்களுக்கு பேச்சும் செய்கையும் நல்லபடியாக இருக்கோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர கடந்த காலகட்டங்களில் தூக்கமின்மையினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் தனிச்சு இருந்தார். இப்போ அவரு கூட ராகுவும் சேர்ந்துட்டார், இன்னும் தூக்கம் கெட்டுச்சு. ஆனால் இந்த தூக்கம் தொலைச்ச காலகட்டங்கள் அப்படின்றது 11ஓட முடிஞ்சு போயாச்சு. இந்த 15/4/2025 குரு பெயர்ச்சி ஆணுச்சு, வைகாசி வந்துச்சு. ஆனந்தமான தூக்கம், அற்புதமான தூக்கம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கிடைக்கும். ஏன் அப்படின்னாக்க, இதில் இருக்கிற குரு, மிதுனத்தில் இருக்கிற குரு தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையினால ராகுவை பார்க்குறார். அப்போ ராகுவை பார்க்கும்போது அது கோதண்ட ராகுவா ஆகுது. கோதண்ட ராகுவா ஆகும்போது நினைத்த காரியங்கள் அத்தனையுமே வெற்றி வெற்றி வெற்றி. தனக்காரகனான குரு 12ஆம் இடத்தை பார்க்குறார். பைப்பை திறந்தா என்ன எப்படி பிசுறு இல்லாமல் கொட்டுமோ அதே போல் மீனராசி என்பவர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், கவலையே தவிட தேவையில்லை. அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் இருந்துகிட்டே இருந்துச்சு, ஏன்னே தெரியல எதுக்குன்னே தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசியிலேயே சுக்கிர பகவான், 3க்கும் 8க்கும் உடைய சுக்கிர பகவான் மறைந்த இடத்திலிருந்து செல்வங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் இதில் எல்லாத்துலேயுமே பணம் கொட்டோ கொட்டோன்னு பிடிக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அந்நிய மதம் அந்நிய மொழியை சார்ந்தவங்க கூட பழக்கம் ஏற்பட்டு வியாபாரத்தை புதிய புதிய மாநிலங்களில் புதிய புதிய நாடுகளில் விஸ்தீரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டாலரில், திர்ஹாமில், யுவானில் இதில் எல்லாத்துலேயும் அள்ளி கொட்டக்கூடிய காலகட்டங்கள் இந்த மீனராசி என்பவர்களுக்கு விசுவாச வருஷத்தில் வைகாசி மாதத்தில் கிடைக்குமா? கிடைக்கும். சரி, நம்ம எப்பொழுதுமே மாச பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள். விரைவாக செல்லக்கூடியது ஃபஸ்ட்டு விரைவாக செல்லக்கூடியது சந்திரன், ரெண்டாவது விரைவாக செல்லக்கூடியது செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், அதுக்கு அடுத்தது சூரியன். அப்போ இந்த சூரியன் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திலையும் செவ்வாய் பகவான் அவர் 5ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சும் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் என்ன பலன்களை தருவார் அப்படின்றத ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் தருவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு வேலை தேடிக்கொண்டு இருந்தார்களேயானால், அரசாங்க வேலை தேடிக்கொண்டிருந்தால் இப்போ வந்து உங்களுக்கு அரசாங்க வேலை கிட்டும். 6ஆம் அதிபதி 6க்கு 10ன்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து ஒரு பெரிய விசேஷம். இதனால் வந்து நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் வரும். அந்த வந்து கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இதை தவிர பார்த்தோம்னா ராசியிலேயே உங்களுக்கு வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போய் 3 10 3 8 அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதனால் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் இருக்கும். அது தவிர பார்த்தால் ஏனால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 5ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். அதனால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கக்கூடும். அதுவும் பார்த்தோம்னா இந்த மாத கடைசியில், அதாவது ஒரு 21 நாள் 8/6/2025 பார்த்தோம்னா செவ்வாயும் 6ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். உடல் நலத்திற்குன்னு சில விஷயங்கள் செலவு பண்ண வேண்டிய, மருத்துவமனைக்கு செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்கள் நிச்சயமாக வரும். ஏழரை சனி வேறு நடக்கிறது. அதனால் 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால தூக்கத்தை கலைக்கக்கூடிய வாய்ப்பும் குருவின் பார்வையினால் சற்று ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வருவீங்க. அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஐடி ஏரியாஸில் இருக்கிறவங்க, அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த தங்கம் அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷன், இது எஜுகேஷனல் ஆப்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. இந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்ன இன்னைக்கு அப்படின்றத கேட்போம். அதுக்கப்புறம் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் எந்த கோவிலுக்கு போனால் அவர்களுக்கு இந்த தசாபுக்தியாந்தரம் சூக்ஷ்மம் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஜாதகருக்கு இந்த இப்போ இருக்கக்கூடிய கிரகச்சாரமும் மேலும் வலு சேர்க்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோமையா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இதில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6/6/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு 10:26 தொடங்குது. அது வந்து 7/6/2025 சனிக்கிழமை, 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை, 9/6/2025 திங்கட்கிழமை காலையில் 10:09 வரைக்கும் இருக்கிறது. இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதாவது புதிய முயற்சிகள் அப்படின்றது புதுசாக ஏதாவது தொடங்குகிறோம், புதுசாக ஏதாவது பண்ணுறோம், புதுசாக யாரையாவது போய் இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம் முத முதல்ல இப்படிங்கிற விவகாரமெல்லாம் வச்சுக்க வேண்டாம். அதே போல் பிரயாணமும் செய்ய வேண்டாம். இந்த பிரயாணமும் இல்லை இந்த புதுசாக ஏதாவது முயற்சிகள் செய்தாலோ அதனுடைய பின் விளைவுகள், அதனுடைய தாக்கங்கள் உடனடியாக தெரியாது. அதனுடைய தாக்கங்கள் ஒரு 3 மாதம், 6 மாதம், 1 வருஷம் கழித்து கூட தெரியும். அது வந்து தீமையாக போயிடும். அந்த தீமைகள் நமக்கு வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்களை இப்போவே நம்ம தவிர்த்துட்டோம்னா பின்னாடி வரக்கூடிய தீமைகளை நம்ம இப்போவே விளக்கிக்கிட்டோம். அப்போ பின்னாடி வரக்கூடியதை முன்னாடியே விளக்கிக்கிறது நல்லது தானே அப்படிங்கிறதுனால இந்த நாட்களை நீங்கள் வந்து அவசியம் தவிர்த்துடுங்க. மேலும் வந்து உங்களுக்கு இப்போது ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு வந்து சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வர்றது நல்லது. அந்த சூரியனார் கோயிலுக்கு வந்து ஞாயிறுனா சூரியன் அர்த்தம். அப்போ சூரியனுடைய தாக்கங்கள் உங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா ஆறுக்குடையவன் போய் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதி 3ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனாலையும் அதனுடைய பாதிப்புகள் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து சூரியனார் கோயிலை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அந்த சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு அதில் வந்து என்னென்னா, சூரியன் அப்படின்னு சொன்னால் அவருக்கு உண்டான தானியம் அப்படின்னு சொல்கிறது கோதுமை. அதாவது ஏழை எளிய மக்களுக்கு கோதுமையே தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா கோதுமையால் செய்த பொருள்களை வந்து வாங்கி அந்த சாப்பிட்றதுக்காக, அதாவது பசிக்காக உணவு அருந்துறதுக்காக அதில் வந்து அந்த கோதுமையினால் செய்யப்பட்ட பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் நீங்கும். ரெண்டாவது, இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் ஓப்பனிங் ஆகக்கூடிய நேரம், ஸ்கூலு காலேஜு இதெல்லாம். அப்போ ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்களாக நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், அவங்களுடைய ஃபீஸு, அவங்களுக்கு உண்டான உடை, அதாவது வஸ்திர தானம், இதெல்லாம் பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு மாத்திரமில்லை, உங்களுடைய சந்ததிக்கும் வந்து அதனால் வந்து நன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் பின்னாடி உண்டு. உங்களுடைய சந்ததிக்கே கிடைக்கும். அப்போ இன்றைக்கி நாம் விதைச்சோம்னா இன்றைக்கே அறுவடை பண்ண முடியாது. இன்றைக்கி விதைச்சது ஒரு 3 மாதமோ 6 மாதமோ கழித்து தான் அறுவடை பண்ணுறோம். அது மாதிரி இந்த தான தர்மங்களை நீங்கள் பண்ணிங்கன்னா அது பல காலத்துக்கு பல சந்ததிகளுக்கு, அதாவது உங்களுடைய சந்ததிகள் 2-3 தலைமுறைக்கு கூட அதெல்லாம் நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் இருக்கிறது. அதை வந்து விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதனால் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் எந்த வகையில் வேணாலும் பண்ணுங்கள். அது உங்களுடைய குலத்தையும் உங்களுடைய சந்ததியும் வாழ வைக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய Astro KS Iyengar சொல்லுவாங்க.
ஐயா, மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக ஏற்றமான காலமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தாலேயானால் இந்த மாத கடைசிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ரிசல்ட் வந்தாலும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் போகிறது வெளிநாடு போகக்கூடிய உங்களுடைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் புதிய கடனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, கடன் யாருன்னா கொடுத்து வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு திருப்பி அடைக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்க தேவையற்ற விரயங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். தேவையற்ற செலவுகள், அந்த செலவுகளை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து செலவு பண்ணுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதத்தில் இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.